வணக்கம் நேர்களே, இன்று நாளுக்கான இரண்டாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. இது பிரிட்டிஷ் கொலம்பியா ரிச்மண்ட் பகுதியிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து டாலர்ஸ் நீங்கள் சம்பளமாக எடுக்கலாம். நெகோசியேட் பண்ணி தான் பேசணும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை, ஃபுல் டைம் ஒர்க்காக இது இருக்கின்றது. இங்கிலீஷ் கட்டாயமானதாக இருக்கின்றது. ஒரு வருடம் முதல் இரண்டு வருடம் வரை அனுபவம் கோரப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஊனமுற்றவர்கள், புதியவர்கள், அகதிகள், இளைஞர்கள், பூர்வீக மக்கள், சிறுபான்மையினருக்கு இதிலே முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் உங்களுக்கு கனேடிய வேலை அனுமதி பத்திரம் இல்லை என்றாலும் கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலையை வந்து நீங்க என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா, வேலை அட்டவணைகளை பூர்த்தி செய்தல், உணவு தயாரிக்கும் ஊழியர்களை மேற்பார்வையிடுதல், ஊழியர்களுக்கு பயிற்சி அளித்தல், தேவையான பொருட்களின் அளவை மதிப்பிடுதல், தரமான தரநிலைகளை உறுதி செய்தல், வாடிக்கையாளர்களினுடைய புகார்களை கையாளுதல், பதிவுகளை பராமரித்தல், அறிக்கைகளை தயாரித்தல், சமையல் பணிகளை பற்றிய அறிவு மற்றும் இந்த தட்டுகள், தட்டுமுட்டு சாமான்கள்லாம் இருக்குதானே, அது எல்லாத்தையும் வந்து தேவையான அளவில் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் எல்லாம் பார்த்து வச்சிருக்கணும். அதாவது கெஸ்ட் கேட் அளவில் பொருத்தமான அளவுக்கு சமையல் தளபாடங்கள் இருக்கின்றதா என்பதை பார்த்து வைக்கின்ற அனைத்து வேலைகளும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் மேற்பார்வை செய்து ஒருங்கிணைக்கின்ற ஒரு வேலை இந்த வேலை. ஸோ நிச்சயமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண வேண்டிய இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே டிஏஆர்பிஏஎன்டிஇ ஒன்று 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 அட் ஜிமெயில் டாட் காம். வார மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இருக்குது. ஸோ தேவைன்னு சொன்னால் வாட்ஸ்அப் குழுவில் ஜாயின் பண்ணி ஈஸியாக நீங்கள் காப்பி பண்ணி இந்த மெயில் அட்ரஸ் அதில் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் உடனுக்குடனும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். இந்த இப்போ நீங்க பார்த்துருக்க இந்த செய்தி வந்து இந்த செய்தி அப்லோட் பண்ணி ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமாகத்தான் வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ணுவோமே அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இதை போட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க புதுசா இதை பார்த்துட்டு வாட்ஸ்அப் குழுவுக்கு போகிற போது உங்களுக்கு பழைய மெசேஜ் காட்டாது. ஸோ அதனால கொஞ்சம் லேட்டாக தான் இந்த டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்ல இப்போ நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஸோ எதுக்கும் ஜாயின் பண்ணி வச்சிருங்க. அதே போல உடனுக்குடன் அப்டேட்ஸை பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி.